ஒரு சுவையான சொறா புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொறா புட்டுக்கு நான் ஃப்ரெஷ் டு ஹோம்லேருந்து சொறா வாங்கியிருக்கேன். ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோட் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். சொறா புட்டுக்கு முதல்ல சொறாவை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் குக்கரில் வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்துடலாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ இதை வாஷ் பண்ணுறதுக்கு மஞ்சத்தூள் உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி போட்டு நல்லா ஊற வைங்க. குக்கரில் வேக வைக்க போகிறோம். வேக வச்சாச்சு. வேக வச்சது நல்லா உதிரி உதிரியாக பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கிறதுல மசாலா ஆட் பண்ணலாம். மிளகாத்தூள் மூணு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கேஷ்டர் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நாலு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது எடுத்துக்கோங்க. கட் பண்ண நாலு பூண்டு, கருவேப்பிலை. இப்போ எண்ணெயில் வதக்க போகிறோம். அதுக்கு பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. சொரா புட்டுக்கு வெங்காயம் பொடியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறோம். ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நல்லா வதக்கிக்கணும் இந்த மாதிரி. இப்போ சொரா அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா வெந்துடும். இப்போ சொரா புட்டு வெந்தாச்சு. ஒரு சுவையான சொரா புட்டு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கார்னிஷ்க்கு நம்ம கேஷ்நட்டை ஆட் பண்ணிக்கலாம். என்னோடய யூடியூப் சேனல் நிறைய குக்கிங் வீடியோஸ்லாம் இருக்குது, அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Fresh to home coupon codes மாதிரி நிறைய கூப்பன் கோடு வச்சுருக்கேன். அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Fresh to home, Domino's pizza, McDonald's, Taco Bell இந்த கூப்பன்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.